ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா அவசரம் கற்றுக் கொடுத்த பாடம். நந்தன் எப்போதும் வேகமாக வாழ்கிறான். வாழ்க்கை ஒரு ஓட்டம் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறான். யார் முன்னேறினாலும் அவனை முந்தணும்னு தான் அவன் நினப்பு. பொறுமையெல்லாம் பழைய கான்செப்ட் என்று பெருமையாக பேசுவான். ஒரு நாள் அவன் ஒரு பெரிய வாய்ப்பை இழக்கிறான். அவசரமாக எடுத்த முடிவு அவனுக்கு எதிராக மாறிடுச்சு. வேலையை மாற்றிட்டான், நகரத்தையும் மாற்றிட்டான். ஆனால் மனசு மட்டும் அமைதியாகலை. ஒரு நாள் அவன் தன் கிராமத்துக்கு போகிறான். அங்கே அவனுடைய பழைய ஆசிரியர் அவனை பார்க்குறாரு. எப்படி இருக்க? பிஸி தான் சார். அவனுக்கு வேறு பதில் இல்லை. ஆசிரியர் அவனை ஒரு தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. ஒரு மரத்தை காட்டி கேட்குறாரு, இதுக்கு எவ்வளவு நாள் எடுத்திருக்கும்? நந்தன் சொன்னான், பல வருடங்கள். ஆசிரியர் சிரித்தார். மரம் அவசரப்படலை, ஆனால் நிழல் தருவதில் ஒரு நாளும் தாமதம் செய்யலை. அந்த வார்த்தை நந்தனை உள்ளுக்குள்ளே உலுக்கிருச்சு. அவன் முதல் முறையாக வாழ்க்கையை ஒரு ஓட்டமாக பார்க்காமல் ஒரு பயணமாக பார்க்குறான். மெதுவாக வேலை செய்கிறான், மனசை கட்டுப்படுத்திக்கிறான், தன்னோட வளர்ச்சியை மற்றவர்களோடு ஒப்பிடுவதை நிறுத்திடுறான். சில மாதங்கள் கழிஞ்சிருச்சு. அதே வாய்ப்பு வேறு வடிவில் அவனை தேடி வருது. அப்போது நந்தன் சொல்கிறான், அவசரம் என்னை இழக்க வச்சது, பொறுமை என்னை மீண்டும் உருவாக்கியது. இதுலேருந்து கிடைக்கிற பாடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கை வேகமாக ஓட வேண்டிய பாதை இல்லை, அர்த்தமாக நடக்க வேண்டிய பயணம். ஆமாங்க, இப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம எது செஞ்சாலும் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லி எந்த வேலையை செஞ்சாலுமே அந்த வேலை வந்து நல்லா இருக்காது. ஏதாவது ஒரு கெட்டதில் போய் முடிஞ்சிடும், இல்லைன்னா அந்த வேலை தாமதமாயிரும். நம்ம எந்த வேலை செஞ்சாலும் பொறுமையாக நிதானமாக யோசித்து செஞ்சோம் அப்படின்னா எல்லா வேலையுமே கரெக்டாக தாங்க இருக்கும். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Bye friends.